தமிழ் இனத்துக்கு எதிராக செயற்பட்ட இன அழிப்புகளை மேற்கொண்ட அந்த நேரத்தில் இருந்த இராணுவ தளபதிகளாக இருக்கலாம், ஜனாதிபதியாக இருக்கலாம், பாதுகாப்பு செயலாக இருக்கலாம், ஆளுங்கட்சி பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கலாம், எங்கட பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கலாம். தமிழ் மக்களுக்கு நிறைய பாதிப்புகளை கொடுத்த முன்னாள் ஜனாதிபதிகள் இருக்கணும். பல போர்க்குற்றங்கள் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டப்படுகின்ற முன்னாள் ஜனாதிபதிகள் இருக்கணும். அவைகளையும் அந்தந்த வெறுமனே ஊழல் என்று சொல்லி கொண்டிருக்காம.
வணக்கம்.
வணக்கம்,
சாவகச்சேரி உதவி தவிசாளர் கிஷோர் அவர்களே, எப்படி இருக்கிறீங்க? சுகமா இருக்கிறீங்களா?
நான் நல்லா இருக்கிறோம், சொல்லுங்க.
நீண்ட நாளைக்கு பிறகு ஒரு நேராக நல்ல உங்களை சந்திக்கிறோம். நிச்சயமாக நேற்று மீடியாக்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஒரு சும தாங்கி உடைப்பு சம்பந்தமாக வந்து மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, நீங்க வந்து அதுக்கு எதிராக வந்து விமர்சனத்தை ஒன்று வச்சிருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு சட்ட நடவடிக்கையும் எடுக்கிறீங்க. அது சம்பந்தமான தெளிவான விளக்கம் சொல்லுங்க, என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க.
என்னென்றால் சுமதாங்கியல் வந்து நீங்கள் பின்னால் பார்க்க தெரியும். சுமதாங்கியல் வந்து எங்களோட ஒரு பாரம்பரிய ஒரு மூதாதையருடைய வாழ்க்கையோடு பின்னி பிணைஞ்சது என்பது. ரெண்டா அந்த நாட்களில் அவையில் வாகனங்கள் இருக்காது, வண்டிகள்லாம் போவினோம், இல்லாட்டி நடை நடந்துதான் சந்தைகள், இல்லாட்டி எங்கேயாவது போவினோம். இப்போ தோளில் சுமந்து கொண்டு போகிற பாரத்தை அவையின் உயரத்துக்கு ஏற்ற மாதிரி அதில் வச்சுட்டு இளைப்பாறிட்டு அதில் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், சுமதாங்கி பக்கத்தில் ஒரு நல்ல தண்ணி கிணறு இருக்குது, ஒரு பெரிய மரங்கள் இருக்குது, இளைப்பாறுற மடம் எல்லாம் இருக்குது, இங்கால கேணியும் இருக்குது. ஆகவே அப்படியான ஒரு சூழல்ல அவையில் அந்த அதில் அந்த சுமதாங்கியில தங்களோட பாரத்தை வச்சுட்டு இளைப்பாறிட்டு திரும்ப அதை எடுத்துக்கொண்டு போகக்கூடிய ஒரு எங்களோட அன்றாட வாழ்க்கையோட எங்களோட மூதாதையருடைய அன்றாட வாழ்க்கையோட பின்னி பிணைஞ்ச ஒரு சின்னமாக தான் அது இருந்தது. உண்மையாக அதை வந்து அந்த அதை வந்து தொல்பொருள் திணைக்களத்தால் அடையாளப்படுத்தி பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இந்த இங்கே இருக்கிற எல்லாம் தொல்பொருள் திணைக்களம் அடையாளப்படுத்தி இருக்குது. நான் நினைக்கிறேன் நுணாவில் அந்த கல்வியல் வீதியில இருந்த அந்த சுமை தாங்கியை வந்து அந்த காணிக்காரர் தன்னுடைய காணியை துப்புரவு செய்கின்ற பொழுது அதையும் சேர்த்து அந்த வீதியோரம் இருந்த அந்த சுமதாங்கியை இடிச்சு அகற்றியுள்ளார். அந்த பகுதி மக்கள் என்னென்ன சொன்னதுக்கு நாங்கள் அவையில் போலீஸிலேயே முறைப்பாடு செய்தவை இப்போ போலீஸில் கூப்பிட்டு அதை திரும்ப மீண்டும் இருந்த மாதிரியே கட்டித்தர சொல்லி அவைகளுக்கு சொல்லப்பட்டிருக்குது. அது அதைத்தான் நாங்கள் அதுக்கு பிற்பாடு நாங்கள் இப்போ என்ன செய்கிறோம் என்றால், எங்களோட நகராட்சி மன்ற ஆளுகைக்குட்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய தொல்பொருள் சின்னங்கள் அல்லது சுமைதாங்கிகள், ஆவுரஞ்சிகள், பாதுகாக்கப்பட வேண்டிய பழைய கட்டடங்களை அல்லது எங்களோட மூதாதையோட வாழ்க்கையோட பின்னி பிணைஞ்ச அந்த கட்டடங்களை பாதுகாக்க வேண்டிய விஷயங்களை நகரசபை ஊடாக பாதுகாக்கலாம் என்ற ஒரு முயற்சி எடுத்திருக்கிறேன். அந்த முயற்சியின் ஒரு முதற்கட்டமாகத்தான் எங்களோட எல்லைக்குள்ளே இருக்கக்கூடிய அனைத்து அந்த சின்னங்கள் எங்கெங்கே இருக்குது, எந்தெந்த இடங்கள் இருக்குது, எத்தனை அப்படியான பாதுகாக்கப்பட வேண்டிய இந்த சுமை தாங்கிகள் சின்னங்கள் இருக்கின்றதை அடையாளப்படுத்துகிற பணியை இப்போ நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
மற்றது என்னன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், நீங்கள் சாவகச்சேரி நகரசபையின் உதவி தவிசாளராக பொறுப்பேற்ற பிறகு சாவகச்சேரியில் ஏகப்பட்ட அபிவிருத்தி நடவடிக்கைகள் விரைவாக நடைபெற்று வருது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஏகப்பட்ட வருடங்களாக, எனக்கு தெரிஞ்சு ஏகப்பட்ட வருடங்களாக புனரமைக்கப்படாத வீதிகள் அடுத்தடுத்து புனரமைக்கப்பட்டு வருது. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
நாங்கள் சின்ன வயசுலேருந்து நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இந்த ஒரு இருபத்தொரு வயசுலேயே நகரசபை உறுப்பினராக வந்துட்டேன், தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி ஈட்டி. அதுக்கு பிறகு நாங்கள் எங்களுடைய நான் இருக்கக்கூடிய கட்சியினுடைய தலைவர் க முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய சித்தார்த்த அண்ணன், மதிப்புக்குரிய கஜதீவன் ஆகிய அவர்களோடு ஒரு ஆதரவோடு தான் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். உண்மையில வந்து நாங்கள் நகரசபையின் உபதவிசாளர் வந்த பிறகு பல வேலைத்திட்டங்களை, இந்த தாமதமாக இருந்த வேலைத்திட்டங்களை முன்கொண்டு செல்லக்கூடியதாக இருக்குது. அதற்கு வந்து உண்மையாக நாங்கள் செய்கிறோம்னா அது எங்களுடைய தவிசாளர் கௌரவ பிரகாஷ் அண்ணன், மற்றது எங்களோட இருக்கக்கூடிய பதினெட்டு கௌரவ உறுப்பினர்களுடைய ஒத்துழைப்போடு தான் இந்த வேலைகளை செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. எல்லாரும் நகரின் அபிவிருத்தி எங்களோட மா நகர சபையை ஒரு மாநகர சபையாக மாற்ற வேண்டும், ஒரு சிறந்த நகரமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனையோடு அனைத்து உறுப்பினர்களும் ஒற்றுமையாக வேலை செய்யக்கூடியதாக இருக்குது. குறிப்பாக நாங்கள் இப்போ இளைஞர்கள் என்றபடியாக நாங்கள் ஓடி திரிஞ்சு எல்லா விஷயத்தையும் பார்க்கிறோம். அதுக்கு தவிசாளர் அலுவலக விடயங்களையும் கையாண்டு கொண்டு அவர் எங்கள்கிட்ட இந்த அபிவிருத்தி சம்பந்தமான பொறுப்பை என்னிட்ட தந்திருக்கிறார். கிஷோர், நீங்கள் எங்கே எங்கே எல்லாம் என்னென்ன அபிவிருத்தி வேலை திட்டங்கள் செய்ய வேணுமோ அதை அடையாளப்படுத்தி செய்யக்கூடிய ஒரு அந்த ஒத்துழைப்பை அவர் எனக்கு தந்திருக்கிறார். அதன் மூலம்தான் இந்த வேலைகளை நாங்கள் துரிதமாக செய்யக்கூடியதாக இருக்குது.
மற்ற கேள்வி, சாதாரண கிஷோர் அவர்களுக்கும் மக்கள் பணியாற்ற கிஷோர் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம்?
உண்மையாக அது ஒரு இயல்பாயே எனக்கு வந்து சனத்துக்கு வேலை செய்யணும், பொது வேலைகளில் செய்யணும் என்று இயல்பாயே சின்ன வயசுலேருந்தே ஆர்வம். உண்மையாக நாங்கள் படிக்க ப பள்ளிக்கூடத்தில் படிக்கிற காலத்திலிருந்தே பொது வேலைகளில் நாங்கள் ஈடுபட்டு அரசியல் சம்பந்தமான வேலைகளில் ஈடுபட்டு வந்த நாங்கள். நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி பதினோ பதினோராம் ஆண்டு முதல் முதல் தேர்தலில் போட்டுட்டு வெற்றியிட்டு நகரசபை உறுப்பினர் வந்த பிறகும் நிறைய வேலைகளை செய்த நாங்கள். அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நான் போட்டியிட்டேன். ஆனால் வெற்றி பெற முடியல, தோல்வி அடைஞ்சான். ஆனால் தோல்வி அடைஞ்சிட்டேன்னு சொல்லி நான் அதை அந்த பதவி கிடைச்சாதான் வேலை செய்யலாம்னு சொல்லி இருக்கல. அதுக்கு பிறகும் சனத்தோட நின்று நாங்கள் பல்வேறு போராட்டங்கள் சரி, அல்லது அபிவிருத்தி வேலைகள் சரி, மழை வந்தாலும் சரி, வெள்ளம் வந்தாலும் சரி, எங்கேயும் போய் எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செய்யக்கூடியதாக இருந்தது. இப்போ வந்து மக்கள் ஒரு அங்கீகாரத்தை தந்திருக்கணும், ஒரு உப தவிசாளர், நகரசபையினுடைய உப தவிசாளர் என்ற ஒரு பதவியை தந்திருக்கணும். அப்போ இதனூடாக எங்களுக்கு இந்த நகரசபையை வச்சு செய்யக்கூடிய பணிகளை நாங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும். ஆகவே நாங்கள் அதைத்தான் ஒரு என்ன சொல்றது, இவ்வளோ காலம் ஒரு அங்கீகாரம் இருக்கு, இந்த அங்கீகாரம் இருக்குது, எங்கள்கிட்ட ஆளணி இருக்குது, வளங்கள் இருக்குது, அதை பயன்படுத்தி சனத்துக்கு செய்யக்கூடிய வேலையில நாங்கள் செய்து கொண்டு போகிறோம்.
நிச்சயமா சாவகச்சேரி மக்களுக்கு யார் நல்லா செஞ்சாலும் சந்தோஷம். அதன் அடிப்படையில் வந்து வடக்கு மாகாண தேர்தல் இப்போ உங்களை எல்லாருக்கும் தெரியும், சமூகத்தில் இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக இருக்கிறது வடக்கு மாகாண தேர்தல் நடைபெறும் பட்சத்தில் வந்து உதவி தவிசாளர் கிஷோர் அவர்கள் வந்து போட்டியிடுவாங்களா?
அந்த நேரம் இப்போ எங்களோட கட்சி போட்டியிடணும்னு சொல்லி என்ன கட்டாயப்படுத்தி இறக்கினா நான் தயார். ஆனால் பல பேர் என்ன கேட்கணும், நீ இதோட மட்டும் இருக்காம மாநசபை தேர்தலில் போட்டியிடணும், அங்கால வந்து வேலை செய்யணும்னு சொல்லி மக்கள் கேட்கணும். இப்போ எந்த ஆர்வத்தை விட மக்கள் கேட்கணும். ஆகவே மக்கள் ஒரு அங்கீகாரத்தை நீ நீ இந்த களத்துக்கு வரணும்னு சொல்லி நகர சபையிலேருந்து மாகாண சபைக்கு நீ வரணும்னு சொல்லி கேட்டால் நிச்சயம் நான் போட்டியிடுவேன்.
உங்களோட கட்சி நேரடியாக வடக்கு மாகாண சபையில போட்டியிடுதா?
ஓ, எங்களோட கட்சி போட்டியிடும். ஓ,
நிச்சயமா போட்டியிடும். அதுல உங்களோட கட்சி போட்டியிட்டா உங்களோட கட்சியின் முதன்மை, அதாவது முதலமைச்சர் வேட்பாளர் யார்?
நான் நினைக்கிறேன் அது அந்த நேரம் தானே. இப்போ தனியாக எங்களோட கட்சி தனியாக போட்டியிடாது. இப்போ நாங்கள் ஒரு கூட்டமைப்பாக தான் கடந்த காலங்களில் இயங்கினாங்க, இப்போ ஒரு கூட்டமைப்பாக தான் இயங்குறோம். ஆகவே அது அந்த நேரத்தில் ஒரு பொருத்தமான ஒரு ஆளை நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். தமிழ் தேசிய கூட்டமைப்போட இப்போ தமிழ் தேசிய கூட்டமைப்பு இப்போ இல்லை தானே, அது தமிழரசு கட்சின்னு தனி இயங்கி கொண்டு இருக்குது. நாங்கள் ஏனைய கட்சியிலெல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த கடந்த உள்ளாட்சி சபையில் சபையில் சங்க சின்னத்தில் போட்டியிடுனாங்க. அதுக்கு பிறகு காங்கிரஸ் கட்சியோடு சேர்ந்து உள்ளாட்சி மன்றங்கள் ஆட்சி அமைக்கிற பணியை செய்தாங்க.
இப்ப இப்ப அவையோட ஆட்சி அமைச்சிருக்கிறீங்க.
எதிர்வருங்காலத்தில் அவையோட சேர்ந்து தான் நாங்கள் பயணிக்கிறோம். ஆனால் எதிர்வரும் மாநசபை தேர்தல் ஒன்று அறிவிக்கப்படக்கூடிய சூழல்ல அந்த நேரம் எவ்வாறான ஒரு அரசியல் நிலைமை இருக்குதோ, பெரும்பாலும் அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து போட்டியிடக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்குது.
உங்களுக்கு தெரியும், கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து யாழ் மாவட்ட மக்கள் வெவ்வேறு கட்சியைச் சேர்ந்த உறுப்பினர்களை பாராளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவு செய்து பாராளுமன்றம் அனுப்பியிருந்தாங்க. அவர்களுடைய தற்போதைய அரசியல் செயற்பாடு எப்படி இருக்குது, உங்களோட கருத்து என்ன?
நான் நினைக்கிறேன் இப்போ எம்பிமார் நாங்கள் நாங்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களோடு இணைந்து பயணித்து நாங்கள் பணியாற்றினாங்கள். ஆனால் இப்போ வெறுமனே பாராளுமன்ற உறுப்பினர்கள் உறுப்பினர்களாக மட்டும்தான் இருக்கின்றது போல இருக்கு. ஏன்னா கடந்த காலங்களில் வந்து பல வேலை திட்டங்களை கடந்த அரசாங்கத்தோடு சேர்ந்து செய்தவ, அதை விட பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஒரு பன்முகப்படுத்தப்பட்ட ஒதுக்கீடு இருக்கும். இப்போ இதொன்றும் இந்த முறை இல்லை. ஆனால் வெறுமனே அவையில் போய் பாராளுமன்றத்தில் மக்களுக்கான விஷயங்களை கதைக்கினோம். இங்கே ஆளுங்கட்சி பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கலாம், எங்கட பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கலாம், மக்களுக்கான விஷயங்களை கதைக்கணும். ஆனால் செயற்பாட்டிலே இல்லை. இப்போ கடந்த காலங்களில் ஆளுங்கட்சியின் உறுப்பினர்கள் ஏதோ ஒரு வேலை திட்டங்களை செய்து கொண்டிருப்பினோம். இப்போ வந்து அரசாங்கம் அந்த அபிவிருத்தி வேலைகளில் பெருசாக ஈடுபடுறது மாதிரி எங்களுக்கு தெரியல.
உங்களுக்கு தெரியும், இலங்கை அரசியல் வரலாற்றிலேயே ஒரு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக வந்து முன்னாள் அமைச்சர்களும் கைது செய்யப்பட்டு வருவது. தற்போதைய இலங்கை அரசியல் சூழ்நிலை குறித்து உங்களோட கருத்து என்ன?
இல்லை, ஊழல் செய்தால் யாரும் தண்டிக்கப்பட வேண்டும் என்றது வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். உண்மையா எங்களுக்கு இவ்வளவு காலம் இருந்தது என்ன, ஒரு நாட்டின் ஜனாதிபதியே விசாரிக்க மாட்டாங்க, அரெஸ்ட் பண்ண மாட்டாங்கன்ற ஒரு நிலைமை தான் இவ்வளவு காலம் இருந்தது. முதல் முறையாக அதை செய்திருக்கணும். ஆனால் எங்கட எதிர்பார்ப்பு என்னன்னு சொன்னால், இது ஜனாதிபதியின் ஒரு தனிப்பட்ட பயணம் சம்பந்தப்பட்டது. ஆனால் அதை விட இந்த நாட்டில் தமிழ் மக்களால் தமிழ் மக்களுக்கு நிறைய பாதிப்புகளை கொடுத்த முன்னாள் ஜனாதிபதிகள் இருக்கணும். பல போர்க்குற்றங்கள் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டப்படுகின்ற முன்னாள் ஜனாதிபதிகள் இருக்கணும். அவைகளையும் அந்தந்த இப்போ வெறுமனே ஊழல் என்று சொல்லி கொண்டிருக்காம அவைகள் மீது இருக்கக்கூடிய ஏனைய குற்றச்சாட்டுகளையும் விசாரிச்சு, குறிப்பாக நாங்கள் கேட்கறது வந்து எங்கட எங்கட தமிழ் இனத்துக்கு எதிராக செயற்பட்ட இன அழிப்புகளை மேற்கொண்ட அந்த நேரத்தில் இருந்த இராணுவ தளபதிகளாக இருக்கலாம், ஜனாதிபதியாக இருக்கலாம், பாதுகாப்பு செயலாக இருக்கலாம், அவைகளுக்கெல்லாம் ஆதாரங்களோட பல குற்றச்சாட்டுகள் இருக்குது. அவைகளையும் நீங்கள் விசாரித்து கைது செய்யணும்னு தான் எங்களோட கோரிக்கை. இது வேணுமென்று சும்மா ஒரு ஒரு படம் காட்டுற வேலையை தான் செய்திருக்குமே தவிர உண்மையாவே இந்த வேலையில செய்ய மாட்டேனோம், அதை நாங்கள் சொல்லலாம்.
கிஷோர், உதவி தவிசாளராக சாவகச்சேரி மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
சாவகச்சேரி மக்களுக்கு என்னது சொல்றது, எந்த வேலையிலையும் நான் மக்களுக்கான தேவைகள் இருந்தாலும் எந்த வேலையிலையும் நான் முன்னுக்கு நிற்பேன். எங்களோட மக்கள் என்ன செய்யலாம், என்னுடைய தொலைபேசி இலக்கம் எல்லா டைம் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன பிரச்சனை என்று சொன்னாலும் இந்த நகரத்தில் இருக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனை என்றாலும் சரி, அது சிலது நகரசபையின் ஆளுகைக்கு இருக்கலாம், சிலது நகரசபைக்கு சம்பந்தப்படாத பிரச்சனையாக இருக்கலாம். எங்களால் முடிஞ்ச இப்போ நாங்கள் எங்களோட இந்த பதவியை வச்சுக்கொண்டு ஒரு வேறு திணைக்களங்களுக்கு கூட நாங்கள் உதவிகளை கேட்கலாம். அவைகள் செய்ய வேண்டிய விஷயங்களை கூட நாங்கள் இப்படி ஒரு மக்களால் முறைப்பாடு இருக்குன்னு சொல்லி அதை நாங்கள் கேட்கலாம். ஆகவே இல்லை எங்கள் ந நகரசபைக்கு இருக்கிற மக்கள் எந்தவித தயக்கமுமின்றி என்ன எந்த நேரமும் தொடர்பு கொள்ளலாம், உங்களோட கோரிக்கைகளை முன்வைக்கலாம். என்னால் இயன்ற வேலைகளை நாங்கள் நகராட்சி மன்றத்தோடாக செய்தாரத்துக்கும் ஏனைய விஷயங்களையும் நான் செய்தாரத்துக்கும் எந்த நேரமும் நான் தயாராக இருக்கிறேன்.